ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, அனைத்தும் அமைய பெற்று எந்தவித தொந்தரவும் இல்லாத ஒரு சூழலில் வாழ்வது ஒன்றும் அமைதியல்ல, அது ஒரு வாழ்க்கையும் அல்ல. ஓசையில்லாத ஒரு இடத்தில் உட்கார்ந்து யோசிப்பது அல்ல. புற சூழல்களால் பாதிக்கப்படாமல் இருப்பதுதான் உண்மையான அமைதி. ஆயிரம் துன்பத்திற்கு நடுவே நிச்சயம் ஒரு நாள் விடியும் என்று விடாமுயற்சியுடன் தினசரி உழைத்து கொண்டு வருகிறார்களே, அவர்களிடம் இருப்பதுதான் அமைதி. எத்தனையோ தொல்லைகளை யார் தந்தாலும் எனக்கு நேரும் அவமானத்தை விட நான் எட்ட வேண்டிய இலக்கே எனக்கு பெரிது என்று எதையும் பொருட்படுத்தாது கடந்து போய்கொண்டே இருக்கிறார்களே, அவர்கள் உள்ளத்தில் உள்ளதுதான் உண்மையான அமைதி. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய பாரத்தை சுமக்க இன்றும் எனது துவாரகாவில் காத்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் நீ பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உன்னை கடுமையாக தாக்கிக் கொண்டு இருக்கும் நோய் நொடியிலிருந்தும் அதனால் நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது வீணாக அழாதே. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கிறேன். உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னையே சேரும். நீ துணிந்து நில். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை கொள்ளாதே. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடுதான் இறைவன் இருக்கின்றான். ஆயிரம் முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனிதனின் இயல்பு. நம்பிக்கை மற்றும் பொறுமையும் இருந்தால் வாழ்வில் ஒருவருக்கு அனைத்தும் கிடைக்கும். கடந்து போகும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே. என்றும் நீ அன்பின் பாதையில் செல். அதுவே உன்னை என்னிடம் வந்து சேர்க்கும். உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. மனதில் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன்.
பிரச்சனையைக் கண்டு சோர்ந்து போகாதே. என்னிடம் நம்பிக்கை வை. உனக்கு நல்ல வழி பிறக்கும். நீ பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். உன் நண்பனின் அறிவுரைப்படி நட. பிடிவாதமான முன் தீர்மானங்களோடு போகாதே. அப்படி செய்தால் நீ கஷ்டப்படுவாய். நாளை காலை 11 மணிக்கு என்ன நடக்கிறது என்று பார். நீ என்னை நினைத்தால் உனக்கு சகலமும் கிட்டும்.